சந்தோஷமாக இருக்கணும். நான் 3 நாள் பட்டினியில் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். அவங்க குடும்பமும் அவங்களோட புள்ள குட்டியெல்லாம் நீடோடி நல்ல விதமாக இருக்கணும், வாழணும். அவங்க அம்மா
ஏமா 3 நாளாக ஏமா சாப்பிடல? இங்கே சாப்பாடு நீங்கள் கொடுக்குறது தெரியுமா?
இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எனக்கு தெரியாது, கேட்டுக்கிட்டு வந்துக்கிறேன்.
அன்னதானம் திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில தான் நிற்கிறோம் மக்களே. 23ஆம் தேதி 6வது மாதம் 2020 மோகனாம்பாள் நினைவு நாள். அவங்களோட மகன் தான் உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட இன்னைக்கு அன்னதானம் வழங்குறாங்க. மக்களே, இன்னைக்கு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக 150 பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதில் 75 பேருக்கு மோகனாம்பாள் குடும்பத்தினர் வழங்குறாங்க. பாக்கி 75 பேருக்கு யாருமே வழங்கலை. நீங்கள் ஏதாவது உதவணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு உதவுங்க. அரிசியோ மல்லிகை பொருளோ அரிசியோ வாங்கி தரேன். மோகனாம்பாள் குடும்பத்தினர் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்து.
நல்லா இருக்கணும் குடும்பத்தவங்க, மோகனம்மா குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டியெல்லாம் நல்லா வாழணும்,
வெற்றியாக வாழணும், நல்லா அமோகமாக இருக்கணும். வயிறார வாத்தி விட்றாங்க, வயிறு குளிர வைக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும். நான் 3 நாள் பட்டினியில் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். அவங்க குடும்பமும் அவங்களோட புள்ள குட்டியெல்லாம் நீடோடி நல்ல விதமாக இருக்கணும், வாழணும். அவங்க அம்மா
ஏமா 3 நாளாக ஏமா சாப்பிடல? இங்கே சாப்பாடு நீங்கள் கொடுக்குறது தெரியுமா?
இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எனக்கு தெரியாது, கேட்டுக்கிட்டு வந்துக்கிறேன். அது இந்த சாப்பாட்டை தான் நான் சாப்பிட போகிறேன். இந்த வேளாங்கண்ணி மாதா மாதிரி, இந்த சமயபுரத்து அம்மா மாதிரி அவங்க நீடோடி நல்ல விதமாக வாழணும்னு நான் அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். தெய்வ சக்தியில தான் நான் பட்டினி கிடப்பேன். இன்றைக்கி அம்மாவோட சாப்பாட்டை நான் சாப்பிட போகிறேன்.
நன்றிம்மா. நன்றி. ஏமா இத்தனை நாள் சாப்பிடலாங்கிறீங்க? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு.
பிள்ளையோட பதட்டத்தில் நான் அப்படி இருக்கிறேன்.
சரிம்மா, டெய்லியுமே இங்கே சாப்பாடு கொடுக்குறோம். 365 நாளும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து வடை பாயசத்தோட டெய்லியும் கொடுக்குறோம், வாங்கிக்கலாம்.
சரிப்பா, சந்தோஷம்ப்பா.
மக்களே, ஒருத்தவங்க கஷ்டம்லாம் நம்ம.